2025ஆம் ஆண்டின் உலகின் டாப் 10 பணக்கார பெண்கள் பட்டியலில் யார் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது யார் யார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம யார் யாருன்னு பார்க்கலாம். உலகின் டாப் 10 பணக்கார பெண்களின் பட்டியலில் 10வது இடத்துல இருக்கவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்கேட்ஸோட முன்னாள் மனைவியான மெலிண்டா பிரெஞ்ச் கேட்ஸ்ன்றவங்க தான் இருக்கிறாங்க. 60 வயதாகக்கூடிய மெலிண்டாவின் சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 30.4 மில்லியன் டாலராக இருக்குது. இந்திய மதிப்பு 2.52 லட்சம் கோடி ரூபாய் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்ல வந்து 9வது இடத்துல இருக்கிற யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மர்லின் சைமன்ஸ்ன்றவங்க தான் இருக்கிறாங்க. அமெரிக்கரான இவங்களோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 31 பில்லியன் டாலரா இருக்குது. ஏன்னா இந்திய மதிப்புல சுமார் 2.57 லட்சம் கோடி ரூபாய் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல இருக்கவங்க யாரு அப்படின்னா மிரியம் அடல்சன்றவங்க தான் இருக்கிறாங்க. அமெரிக்கரான இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் உள்ள உலக பிரபலமான மரீனா பே என்ற நட்சத்திர ஹோட்டலோட உரிமையாளராக இருக்கிறாங்க. இவங்களோட சொத்து மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 32.1 பில்லியன் டாலராக இருக்குது. இந்திய மதிப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் 2.66 லட்சம் கோடி ரூபாய் இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் 10 பட்டியலில் 7வது இடத்துல இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிகெயில் ஜான்சன்றவங்க தான் இருக்கிறாங்க. அமெரிக்கரான இவங்களோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 32.7 பில்லியன் டாலராக இருக்குது. அது வந்து இந்திய மதிப்பில் 2.71 லட்சம் கோடி ரூபாய் சொத்து மதிப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பட்டியலில் 6வது இடத்துல இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா JSW நிறுவனத்தின் நிறுவனர் சாவித்ரி ஜிண்டால் தான் இருக்கிறாங்க. இந்த டாப் 10 கோடீஸ்வரங்க பட்டியலில் இடம் பிடித்த ஒரே இந்தியர் இவங்க மட்டும்தான். இவங்களோட சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35.5 பில்லியன் டாலராக இருக்குது. அது வந்து இந்திய மதிப்பில் 2.94 லட்சம் கோடி ரூபாயா இருக்குது. இந்த டாப் 10 பட்டியலில் 5ஆம் இடத்துல ரபேலா அபன் டிமாண்ட்ன்றவங்க இருக்கிறாங்க. இத்தாலியை சேர்ந்த இவங்களோட சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 37.7 பில்லியன் டாலராக இருக்குது. இந்திய மதிப்பில் அது வந்து 3.12 லட்சம் கோடி ரூபாயா இருக்குது. 4வது இடத்துல இருக்கிறவங்க ஜாக்லின் மார்ஸ்ன்றவங்க தான். மார்ஸ் என்ற நிறுவனத்தின் நிறுவனமான இவங்களோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 42.6 பில்லியன் டாலராக இருக்குது. அது இந்திய மதிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா 3.53 லட்சம் கோடி ரூபாய் இருக்குது. 3வது இடத்துல இருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலியா கோச் அப்படின்றவங்க தான் இருக்காங்க. கோச் என்ற நிறுவனத்தின் நிறுவனரான இவங்களோட சொத்து மதிப்பு வந்து 74.2 பில்லியன் டாலராக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்பில் 6.16 லட்சம் கோடி ரூபாயா இருக்குது. இந்த இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கரான பிரான்காய்ஸ் பெட்டன் கோர்ட்டுன்றவங்க தான் இருக்கிறாங்க. உலக பிரபலமான லோரியல் என்ற நிறுவனத்தின் நிறுவனராக இருக்கிற இவங்களோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 81.6 பில்லியன் டாலராக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்பில் சுமார் 6.77 லட்சம் கோடி ரூபாயா இருக்குது. இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா உலகின் டாப் 10 பணக்கார பெண்களின் பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலிஸ் வால்டன்றவங்க தான் இருக்கிறாங்க.
வால்மார்ட் நிறுவனத்தின் இணை இயக்குனராக இருக்கிற இவங்களோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 101 பில்லியன் டாலராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்பில் சுமார் 8.38 லட்சம் கோடி ரூபாயாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.